திருக்குறள் நட்பு குறள் ஒன்று செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு பொருள் நட்பை போல செய்து கொள்வதற்கு அரிய உறவுகள் எவையும் இல்லை அந்த நட்பை போல செய்கின்ற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பு வேறு எவையும் இல்லை குறள் இரண்டு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின் நீர பேதையார் நட்பு பொருள் அறிவுடையவர்களின் நட்பு வளர்பிரை போல நாளும் வளரும் அறிவிலார் நட்பு தேய்பிரை போல நாளும் தேயும் குரல் மூன்று நவில்்தொரும் நூல்நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு பொருள் நல்ல நூல்களின் பொருள் கற்க கற்க தரும் அதுபோல பண்புடையாரின் நட்பானது பழக பழக இன்பம் தரும் குரல் நான்கு நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்க மேற்சென்று இடித்தற் பொருட்டு பொருள் நட்பு என்பது சிரித்துப் பேசி மகிழ்வதற்கு மட்டுமன்று நண்பரிடத்து தவறு காணும்போது அவரை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்துதலும் ஆகும் குரல் ஐந்து உணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் இருவர் சேர்ந்திருத்தலும் நெருங்கிப் பழகுதலும் நட்பாகாது இருவர் தம் ஒத்த மனமுணர்வே நட்புரிமையை கொடுக்கும் குறள் ஆறு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு மு பொருள் முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளம் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதே நல்ல நட்பு குரல் ஏழு அழுவினவை நீக்கி ஆருயித்து அழிவின்கண் கண் அல்லல் உழப்பதான் நட்பு பொருள் அழிவைத்தரும் துன்பங்களிலிருந்து நண்பனை விளக்கி அவனை நல்வழியில் செலுத்துதல் வேண்டும் அவனுக்கு அழிவு நேரும்போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்று அழிவிலிருந்து மீட்டல் வேண்டும் அழிவைத்தரும் துன்பங்களிலிருந்து நண்பனை விளக்கி அவனை நல்வழியில் செலுத்துதல் வேண்டும் அவனுக்கு அழிவு நேரும்போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்று அழிவில் இருந்து மீட்டல் வேண்டும் குரல் எட்டு உடுக்க இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கன் களைவுதான் நட்பு உடுத்திய ஆடை நழுவும் போது தன்னறி தன்னை அறியாமல் கையானது தானே சென்று காக்கும் அதுபோல நண்பன் துன்புறும்போது விரைந்து சென்று அவனை அத்துன்பத்திலிருந்து காப்பதே நட்பு குரல் ஒன்பது நட்பிற்கு வீற்றிருக்க யாதெனின் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை பொருள் நட்புக்கு சிறந்த நிலை எதுவென்றால் எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும் பொழுது எல்லாம் உதவி எல்லாம் உதவி செய்து தாங்குதல் குரல் பத்து இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு பொருள் இவர் நான் எமக்கு இத்தகைய அன்பினர் யாம் இவருக்கு இத்துணை சிறப்புடையவர் என புகழ்ந்து கூறினும் அது கீழான நட்பாகும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ டு வால்